செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது புயல் ஒரு பக்கம் தீவிரமாகிக் கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் தமிழகத்தை கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இன்றும் நாளையும் பல மாவட்டங்களுக்கு அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் நாளை பல்வேறு விதமான மாவட்டங்கள் மழையினால் விடுமுறை விடப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது, என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுடைய மாவட்டம் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இப்போ தான் நம்ம போடுற ரெயின் அப்டேட், லீவ் அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழையானது தமிழகத்தில் பரவலாக பெய்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட மாவட்டங்களே வந்து மழை பொழிவானது இருக்கும் அப்படின்றத வந்து வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருந்தார்கள். அதாவது எங்கெங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு மாவட்டங்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோவை, கடலூர், திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சை, நீலகிரி, திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சி, நெல்லை, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், விருதுநகர் என இருபத்தெட்டு மாவட்டங்களிலும் கனமழையான தாக்கம் இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் இன்றைக்கி நிறைய லீவ் வரும்னு, அதே மாதிரி நிறைய வந்துச்சு. ஸோ நாளைக்கும் நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். மேபி ஈவினிங்குள்ளே அறிவிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நாளை காலை தான். ஓகேங்களா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதனை தொடர்ந்து பல்வேறு விதமான மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழை பொழிவு இருக்குது. அலர்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கார்கள். குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு அலர்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. அது எங்கெங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்தெல்லாம் வந்து தீவிரமான மழை பொழிவு இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதாவது தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அலர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, ஆரஞ்சு அலர்ட்டில். ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த விடுமுறை வந்தால் ஃபஸ்ட்டு இந்த மாவட்டங்களில் வந்துட்டு தான் மற்ற மாவட்டங்களுக்கு அதுக்கு அடுத்தது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்க்கலாம். அண்ட் மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டி ஸ்டில்லும் உங்களுடைய மாவட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Okay students, thank you for வாட்சிங் this video. தொடர்ந்து சேனலுடன் இணைந்தே இருங்கள்.